Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். தோசைக்கல்லில் பேஸ்ட்டு மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கோதுமை மாவு நம்ம மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நான் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன், என்கிட்ட தீந்து போக போகுது. அந்த மாதிரி சின்ன பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணுறவங்களா இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணுறப்போ இல்லை இந்த மாதிரி கம்மியாக நீங்கள் வச்சுருந்தாலுமே ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் சீக்கிரமாக வண்டு புழு பூச்சி எல்லாமே வச்சிரும் இல்லையா? அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு டிப் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து பிரியாணி இலை வந்து நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, இந்த இலையை வந்து எடுத்து உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த இலை வைக்கிறதுனால இதில் வண்டு புழு பூச்சி எதுவுமே வைக்காமல் ரொம்ப நாளைக்கு வந்து கோதுமை மாவு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நான் இந்த பாக்ஸில் வந்துட்டு பருப்பு தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சமாக வந்து தூளுப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பாக்ஸில் ஃபஸ்ட்டே வந்து போட்டுட்டு இதை வந்து இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரேஷனில் வாங்குற பருப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கடையில் வாங்குற பருப்பாக இருந்தாலும் சரி, எந்த பருப்புனாலும் போட்டு இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து ரேஷன் பருப்பு தான் வந்து இன்றைக்கி போட்டு வைக்க போகிறேன். இந்த மாதிரி நான் கவரில் இருக்கக்கூடிய பருப்பை வந்து இந்த பாக்ஸில் தட்டி வச்சுக்கிறேன். தட்டிட்டு இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணி நல்லா ஒரு டைம் வந்து குலுக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்படி வைக்கிறப்போ இதில் வந்து ரொம்ப நாள் ஆனாலும் வண்டு புழு பூச்சி எதுவுமே வைக்காது. நீங்கள் பருப்பு வந்து அதிகமாக ஸ்டோர் பண்ணாலும் சரி, கம்மியாக ஸ்டோர் பண்ணாலும் சரி, இந்த மெத்தடில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா வண்டு புழு பூச்சி எதுவுமே வைக்காமல் ரொம்ப நாள் வரைக்குமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ நான் அந்த மாதிரி வந்து குலுக்கி விட்டுக்கிறேன். குலுக்கினதுக்கப்புறம் நம்ம எப்போவும் மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி வைக்கிறப்போ ரொம்ப நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்து சில்க் காட்டனுக்குள்ள ப்ளவுஸு. இது நம்ம வந்து அடிக்கடி வந்து போட மாட்டோம் இல்லையா? பட்டு சாரி ப்ளவுஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து அடிக்கடி கட்டாமல் ரொம்ப நாளைக்கு வச்சிருந்து கட்டுற மாதிரி சாரியோட ப்ளவுஸ் எல்லாம் இப்படி நம்ம வந்து மூடி இந்த மாதிரி வந்து மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்படி க்ளோஸ் பண்ணி வைக்கிறப்போ அந்த கொக்கிகளும் சரி ஒரு மாதிரி வந்து துரு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க, நியூஸ் பேப்பர். அதை வந்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே மடித்து இந்த மாதிரி வச்சுருங்க. இப்படி வைக்கிறப்போ அந்த கொக்கிகள் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் நமக்கு வந்து எப்போவுமே வந்து துரு பிடிக்காமல் சேஃபாகவே இருக்கும். இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப யூஸ் பண்ணாமல் எப்போவாவது எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி வந்து செஞ்சுட்டு நீங்கள் வந்து எப்பவும் போல் மடித்து பீரோலையோ இல்லை கபோர்ட்லையோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி வைக்கிறப்போ நம்மளோட துணிகளும் ரொம்ப நாள் வரைக்குமே டேமேஜ் ஆகாமல் எப்போவுமே வந்துட்டு ஒரே மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி தோசைக்கல்லில் பேஸ்ட்டு மட்டும் போட்டு பாருங்கள், உண்மையாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்மளோட தோசைக்கல்ல நம்ம வந்து தோசை சுடுறப்போ சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா தோசை வந்து பிஞ்சு போகிறது, இல்லை வந்து தோசை வந்து கல்லோட ஒட்டிக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஆகும். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக பேஸ்ட் வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து பேஸ்ட்டு தேய்ச்சிட்டேன். தேய்ச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி யூஸ் பண்ணாத ஸ்க்ரப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணாத ஸ்க்ரப்பரை இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம பேஸ்ட் வந்து தேய்ச்சி வச்சோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து தேய்ச்சிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டேன். அதனால் கொஞ்சம் வந்து கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து உடனே வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போது இது செய்கிறப்போ வந்து கண்டிப்பாக ஸ்டவ் வந்து ஆனில் தான் இருக்கணும். ஆனால் அடுப்பை வந்து கம்மியான தீயில வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்க்கிறப்போ லைட்டாக வந்து இந்த மாதிரி காயிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அடுப்பு வந்து ஆன்லேயே வச்சுருக்கோம் இல்லையா. கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு லைட்டாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து தேய்ச்சிட்டு அந்த கல்லை வந்து கழுவிட்டு வந்துடலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து ஈர துணி வச்சு துடைக்கிற மாதிரினா துடைச்சிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு துடைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயை வந்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து இதில் விளக்கெண்ணெய் தான் வந்து ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த கல் வந்து விளக்கெண்ணெய் வச்சு பழக்கினது அப்படிங்கிறதுனால விளக்கெண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிருக்கேன். ஊற்றுனதுக்கப்புறம் இதை மாதிரி ஒரு வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி வந்து நல்லா அந்த எண்ணெயோடு சேர்த்து கல்லில் வந்து தேய்ச்சிக்கிறேன். தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை ஊற்றுறப்போ நமக்கு தோசை வந்து ஒட்டாமலும் வரும், அதே சமயம் பிஞ்சு போகாமலும் வரும். சில நேரங்களில் நம்மளோட கல் இந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணிச்சு அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து நல்லா அந்த வெங்காயத்தை வச்சு தேய்ச்சிட்டேன். இதுக்கப்புறம் நான் வந்து மாவு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள் உங்ககிட்ட. இப்போ நம்ம வந்து எப்பவும் எப்படி வந்து மாவு ஊற்றி தோசை சுட்டு எடுப்போமோ அதே மாதிரி வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா தின்னாவே வந்து நான் மாவு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம வந்து தோசை வந்து எப்பவும் போல் சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நீட்டாகவே வரும் நமக்கு. கொஞ்சம் கூட கல்லில் ஒட்டாமல் பிஞ்சு போகாமல் ரொம்ப நீட்டாக அழகாக நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். இப்போ இது மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நீங்கள் வந்து சுட்டு எடுப்பீங்க அப்படின்னாலும் ஓகே, இல்லை நார்மலாக அப்படி கூட நீங்கள் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மூடி போட்டு தோசையை வந்து மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி வச்சு எடுத்துகிறப்போ நமக்கு சீக்கிரமாக நமக்கு சூடாகி கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து எடுக்க வரும். கல்லில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ நான் எடுத்துகிட்டு திருப்பி போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே வருது. நம்ம ரொம்ப கஷ்டமே பட வேண்டாம். நார்மலாக வந்து பேஸ்ட் வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு எடுத்தாலே போதும். இந்த மாதிரி வந்து ஈஸியாக திருப்பி போட வருது. இப்போ இதுக்கப்புறம் நார்மலாக நம்ம வந்து தோசையை எடுத்துக்கலாம். இந்த டிப் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி சுகர்லாம் வந்து நம்ம மொத்தமாக வாங்கி வைக்கிறப்போ சீக்கிரமாக வந்து கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ரேஷனில் வாங்கின சுகர் வந்து எடுத்திருக்கேன். இதை எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டு வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பாத்திரத்தை நல்லா கழுவி தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தேங்காய் ஓடுகள் இருக்குது பார்த்தீங்களா, ஒன்று இல்லை நிறைய ஓடுகள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. தேங்காய் ஓடுகளை உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சுகர் வந்து தட்டி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாள் ஆனாலும் கட்டி பிடிக்காமல் ஒரு மாதிரி நீர்த்து போகாமல் எப்போவும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதில் வந்து எறும்பு வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக கிராம்பு போட்டு வச்சுக்கோங்க, எறும்பு வரவே செய்யாது. இந்த டிப் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி நெய் வாங்கி வச்சுருப்போம். நெய் வந்து கடையில் வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து வீட்டிலேயே செஞ்சிங்கனாலும் சரி, இது வந்து வீட்டில் செஞ்ச நெய். அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து நெய் வாங்கி வைக்கிறப்போ முதல்ல வாங்குறப்போ இருந்த ஸ்மெல் வந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்கிறதில்ல. கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த ஸ்மெல் வந்து போயிடும். நெய்யினாலே நல்லா வந்து ஸ்மெல் இருக்கிறது தானே. அந்த ஸ்மெல் வந்து போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து யூஸ் பண்ணவே நல்லா இருக்காது. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கருவேப்பிலை இலைகள் வந்து நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த கருவேப்பிலை இலை ஒரு கொத்து போல் எடுத்து அந்த நெய்க்குள்ளே வந்து போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சு நீங்கள் எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா போதும். நெய் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் அதே மணத்தோட மாறாமல் அப்படியே வந்து இருக்கும். இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு நீங்கள் எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி யூஸ் பண்ணுறப்போ நெய் வந்து ரொம்ப நாள் ஆனாலும் அதோட மணம் வந்து மாறாமல் அப்படியே வந்து இருக்கும். இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.